ஐபிஎல் mini ஏலத்தில் நீங்கள் வியந்து போகும் அளவிற்கு அதிகமாகவும் குறைவாகவும் ஏலத்தில் எடுக்கப்பட்ட வீரர் யார் என்கிற கேள்விகளுக்கு மக்கள் குரல் பகுதியில் கடலூர் மாவட்டம் புவனகிரி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
கேமரான் கிரீன் வந்து இருபத்தி அஞ்சு இருபது கோ கோடிக்கு போயிருக்காங்க. அது ஒரு கேகேஆருக்கு ஒரு நல்ல பை, ஆனால் அதிக ரேட்டுக்கு போயிருக்காங்க. அப்புறமேட்டுக்கு பத்தினாவை எடுத்திருக்காங்க கேகேஆர், ரெண்டு பேரும் அதிக தொகை. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு யங்ஸ்டர் வந்து பதினாலு இருபதுக்கு எடுத்திருக்காங்க. சிஎஸ்கே டீம் வந்து இந்த டைம் ரொம்ப புதுசாக இருக்குது. யங்ஸ்டரை வச்சு இது பண்ணலான்னு பார்க்குறாங்க. சிஎஸ்கே இந்தமாரி இது வரைக்கும் பண்ணதில்லை, ரொம்ப புதுசாக இருக்குது. அப்புறம் ஆர்சிபியில் வெங்கடேஷ் ஐயர் எடுத்திருக்காங்க, அது ஒரு நல்ல பை ஆர்சிபிக்கு.
மும்பை அணியில் Quinton de Kock இறங்குறது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு ரோஹித் சர்மா மாதிரி ஒரு ஓப்பனர் பிளேயர்கிட்ட Quinton de Kock நல்ல ஒரு ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணி நல்ல ஒரு டைமிங், நல்ல ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சீமர் பால் எல்லாம் நல்ல டைமுக்கு நல்லா கொடுப்பாரு. நெக்ஸ்ட் டைம் என்னென்னா பவர் பிளேவை நல்லா யூஸ் பண்ணுற ஒரு மைனட்டான பிளேயர்.
கேமரன் கிரீன் வந்து அதிக தொகைக்கு போயிருக்கிறாரு. இருபத்தஞ்சு கோடி இருபது லட்ச ரூபாய்க்கு போயிருக்கிறாரு. அவர் வந்து நாங்கள் அவர் வந்து அவ்வளோ ரூபாய்க்கு எடுத்தது பெருசாக நாங்கள் இது பண்ணவே இல்லை. ஆனால் நாங்கள் சஞ்சு சாம்சனை தான் இந்த சென்னை டீம் இதில் ஐபிஎல்ல அதிகமாக எதிர்பார்க்குறதுன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்கள் பதிரனா வந்து அவருடைய இன்டர்நேஷ்னல் பெர்ஃபார்மன்ஸ்லேயே அவ்வளோவுக்கு ஒன்றும் பெர்ஃபா பெருசாக ஒன்றும் பண்ணதில்லை. ஆனால் அவர் பதினெட்டு கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்கிறாங்க இந்த ஐபிஎல். ஆனால் அவருக்கு அதிகபட்ச ஏலம் தான் அது வந்து. அதேமாரி சென்னை டீமில் கார்த்திக் சர்மான்னு ஒருத்தர் எடுத்திருக்காங்க. அவர் எந்த மேட்சும் இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் நாங்கள் ஆடின எதுவும் பார்த்ததில்ல. அவரும் வந்து இந்த ஐபிஎல் என்ன பண்ணுறாருன்னு நாங்கள் எதிர்பார்ப்பாக பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்கள் அவர் ஏதாவது விளையாடுவாங்களா?
ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.